Chutty chellakuddy.
Tamil விடுகதைகள் பகுதி ஒன்பது. காலையில் ஊதும் சங்கு, கறி சமைக்க உதவும் சங்கு, அது என்ன?
சேவல்.
எட்டாத ராணியாம், இரவில் வருவாள் பகலில் மறைவாள், அவள் யார்?
நிலா.
அடித்து நொறுக்கி அனலில் போட்டால் ஆவியாக தோன்றி அழகாய் மணக்கும், அது என்ன?
சாம்பிராணி.
மண்ணுக்குள் இருப்பாள், மங்கைக்கு அழகு தருவாள், அவள் யார்?
மஞ்சள்.
ஏற்றி வைத்து அணைத்தால் எரியும் வரை மணக்கும், அது என்ன?
ஊதுபத்தி.
தாழ்பால் இல்லாத கதவு, தானாக மூடி திறக்கும் கதவு, அது என்ன?
கண் இமை.
காவியுடை அணியாத கள்ள தவசி கரையோரம் கடுந்தவம் செய்கிறான், அவன் யார்?
கொக்கு.
வேலை செய்த பின் மூலையில் ஒதுங்கி கிடப்பான், அவன் யார்?
துடைப்பம்.
கூட்டு சேர்ந்து கோட்டை கட்டும், மாட்டுவோரை மடக்கி தாக்கும், அது என்ன?
தேன்குளவி.
காற்று நுழைந்ததும் கானம் பாடுகிறான், அவன் யார்?
புல்லாங்குழல்.
ஆயிரம் பேர் வந்து சென்றாலும் வந்த சுவடு தெரியாது, அது என்ன?
எறும்பு.
கலர்ப்பு கொண்டைக்காரி காலையில் எழுப்பி விடுவாள், அவள் யார்?
சேவல்.
பேசுவான் நடக்க மாட்டான், பாடுவான் ஆட மாட்டான், அவன் யார்?
வானொலிப்பெட்டி.
ஒற்றை காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுப்பான், அவன் யார்?
பம்பரம்.
ஒளி கொடுக்கும் விளக்கல்ல, சூடு கொடுக்கும் தீ அல்ல, பளபளக்கும் தங்கம் அல்ல, அது என்ன?
சூரியன்.
பொட்டு போல் இலை இருக்கும், பொறி போல் பூ பூக்கும், தின்ன காய் காய்க்கும், தின்னாத பழம் பழுக்கும், அது என்ன?
முருங்கை.
இரவும் பகலும் ஓய்வு இல்லை, படுத்தால் எழுப்ப ஆள் இல்லை, அது என்ன?
இதயம்.
கருப்பு குதிரையில் ஒருத்தன் ஏறுவான், ஒருத்தன் இறங்குவான், அது என்ன?
தோசை.
சட்டையை கழற்ற தெரிந்தவன் திரும்ப போட மாட்டான், அது என்ன?
பாம்பு.
மழையோடு வந்து மழையோடு சென்றுவிடும், இதற்கு வாழ்வு ஒரு நாள் மட்டுமே, அது என்ன?
ஈசல். Chutty chellakuddy.